Jambavan Bakthi நேயர்களுக்கு வணக்கம். சிவராத்திரி என்றால் என்ன? mahashivratri என்றால் என்ன? சிவராத்திரி அன்று ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் என்னென்ன பலன்களை நாம் பெறலாம்? இந்த கேள்விக்கான பதிலை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒரு தனிமத்தின் அடிப்படை அலகு அணு. இதை இங்கிலீஷில் ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்டமை கிமு ஐநூறாம் ஆண்டு காலகட்டத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அதற்கு ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னே அணு அப்படின்ற பேர் வச்சு இதே ஆட்டமை தான் நம்மளுடைய வேதங்களில் நம்மளால் பார்க்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல தான் ஒன்பது கோள்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க விஞ்ஞானிகள். ஆனால் ஒரு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே நவகிரகங்கள் அப்படின்னு நம்மளுடைய வேதங்களையும் புராணங்களையும் நம்மளால பார்க்க முடியும். இன்று வரைக்குமே நவகிரகங்களை வழிபட்டுட்டு தான் வரும். எப்போ எல்லாம் பௌர்ணமி வரும், எப்போ எல்லாம் அமாவாசை வரும் அப்படிங்கிறது கூட எந்த ஒரு நவீன கருவியுமே இல்லாம பலாயிரம் வருடங்களுக்கு முன்பே நம்மளுடைய சித்தர்கள், முன்னோர்கள், ஞானிகள் எல்லாருமே பஞ்சாங்கத்துல கணக்கு பார்த்து சொல்லியிருக்காங்க. இன்றைய விஞ்ஞானத்தால உருவான அத்தனையுமே பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். விஞ்ஞானிகள் புதுசா இந்த பிரபஞ்சத்துல இல்லாத விஷயத்த உருவாக்குனது கிடையாது. நிலவுக்கும் வேறு சில கோள்களுக்கும் எதுக்காக ராக்கெட்ஸ்களையும் சேட்டிலைட்களையும் அனுப்புறாங்கன்ற காரணம் தெரியுமா? இந்த பிரபஞ்சத்துல நமக்கு தெரியாம இன்னும் பல கோடி விஷயங்கள் ரகசியமாவே மறைஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்ச ரகசியங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளவு ஆராய்ச்சிகள் நடக்குது. இப்படிப்பட்ட பிரபஞ்ச ரகசியத்தை எந்த ஒரு நவீன கருவியுமே இல்லாம தங்களோட யோக வலிமையை வச்சே ஞானிகளும் சித்தர்களும் முன்னோர்களும் நல்லா தெரிஞ்சிருந்தாங்க, உணர்ந்திருக்காங்க. சித்தர்கள், ஞானிகள் இவங்க எல்லாருமே இறைவன் வழிபாட இயற்கை வழிபாடா அவங்க வழிபட்டுட்டு வந்தாங்க. பிரபஞ்ச ரகசியத்தை தெரிஞ்ச சித்தர்கள் பிரபஞ்சத்துல இருந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய கதிர்வீச்சுகளை பத்தி ஆய்வு செய்யறாங்க. இந்த கதிர்வீச்சுல சக்தி இருக்கிறதையும் உணர்றாங்க. இந்த சக்தியை எப்படி உள்வாங்கிக்கணும், மனிதத்தை எப்படி வளர்க்கணும், எப்படி சாகா வரம் பெறணும், இந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்க ஆராய்ச்சி செய்யறாங்க சித்தர்கள். அப்படிதான் காந்த ஈர்ப்பு சக்தியை உணர்ந்தாங்க. கோவிலுக்குள்ள செருப்பு போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு நியதி இருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா, கோவிலுக்குள்ள இருக்கிற தெய்வத்துக்கு நாம செலுத்துற ஒரு மரியாதை அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு காரணமும் இருக்கு. பொதுவாகவே எல்லா கோயிலுமே காந்த ஈர்ப்பு சக்தி அதிகமா நிறைஞ்சிருக்கும். கோவில் பிரகாரத்துல நம்மளுடைய வெறும் காலால சுத்தி வந்தோம் அப்படின்னா அந்த காந்த ஈர்ப்பு சக்தி நம்மளுடைய கால் பாதங்கள் வழியா நம்ம உடல் முழுக்க போய் வரும். இந்த சக்தி நம்மளுடைய உடலுக்கும் மனதுக்கும் ஒரு அமைதியை ஏற்படுத்தும். இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்ச சித்தர்கள் மனிதர்களுக்கு இந்த காந்த ஈர்ப்பு சக்தி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கோவில்களுக்குள்ள செருப்பு போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு நியதியை அவங்க கொடுத்தாங்க. இது போக இன்னொரு கதிர்வீச்சையும் உணர்றாங்க. அதுதான் லூமினிஃபெரஸ் ஏத்தர். இந்த கதிர்வீச்சு உலகம் முழுக்க, அண்டம் முழுக்க, பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கு. இந்த கதிர்வீச்சால எண்ணற்ற பலன் இருக்குன்னு சித்தர்கள் உணர்ந்தாங்க. ஏத்தர் சக்தி எப்போதுமே பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வருடத்துல ஒவ்வொரு மாதமுமே சிவராத்திரி வரும். ஒவ்வொரு சிவராத்திரியும் இந்த ஏத்தர் கதிர்வீச்சு கொஞ்சம் அதிகமான அளவுலே இருக்கும். வழக்கமா வர சிவராத்திரியை விட குறிப்பிட்ட சில நாட்கள் இந்த ஏத்தர் கதிர்வீச்சு அபரிவிதமான அளவுக்கு கிடைக்குது. பூமி நீள்வட்ட பாதையில தான் சூரியனை சுத்தி வர்றதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பூமி பெரிய நீள்வட்ட பாதையில இருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரத்துல தான் இந்த ஏத்தர் கதிர்வீச்சு அபரிவிதமான அளவுக்கு நேரடியா பூமியில கிடைக்குது. இந்த நாட்களை தான் மாசி மாதத்துல வர மகா சிவராத்திரி. இந்த நாட்கள்ல பூமி, நிலா, சூரியன் இந்த மூணு கோள்களுமே ஒரே நேர்கோட்டுல இருக்கும். பகல்ல சூரியன் இருக்கிறதுனால ஏத்தர் சக்தியுடைய வீரியம் கொஞ்சம் குறைந்தே இருக்கும். அதனால பகலவன் மறைந்த பிறகு இரவு நேரத்துல இந்த சக்தியை முழுமையா பெற முடியும். ஏன்னா இரவு ஒன்பது மணியில இருந்து அதிகாலை இரண்டு மணி வரைக்கும் நம்மளுடைய உடல்ல மெலட்டோனின் அப்படின்ற ஒரு திரவம் சுரக்கும். அந்த மெலட்டோனினால இந்த ஏத்தர் சக்தி முழுமையா நம்ம உடல்ல போய் சேரும். இந்திய நேரம் படி இரவு பன்னெண்டே கால்ல இருந்து பன்னெண்டே முக்கால் வரைக்கும் உச்சகட்டமான ஏத்தர் சக்தியை நம்மளால உணர முடியும். அதனால தான் தூங்காம கண் விழித்து உட்கார்ந்து முதுகெலும்பை நேரா வைத்து குறிப்பிட்ட இந்த நேரத்துல, அதாவது இரவு பன்னெண்டே கால்ல இருந்து பன்னெண்டே முக்கால் வரைக்கும் தியானம் செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த தியானத்தால எப்படி சூரியன், பூமி, நிலா இந்த மூணு கோள்களுமே ஒரே நேர்கோட்டுல இருக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய ஏழு யோக சக்கரங்களும் ஒரே நேர்கோட்டுல நிலைப்படுத்தலாம். இதனால நம்ம உடலாலையும் மனதாலையும் எண்ணத்தாலையும் கட்டுப்படுத்த உதவுது. சந்திரன் மனதிற்கான அதிபதி. அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் முன்பின் நாட்கள்ல இந்த சந்திரனால பூமியோட காந்த ஈர்ப்ப சக்திக்கு சில மாற்றங்கள் ஏற்படுது.
இதனால நிறைய ஜீவராசிகளுக்கு சற்று பாதிப்பு ஏற்படுது. மனநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அமாவாசைக்கு முன்பின் நாட்கள்ல அதிகமான துன்பமும் ஏற்படுவது இந்த ஒரு காரணத்தால தான். எப்படி சந்திரன் பதினைந்து நாட்கள் வளர்ந்து வளர்பிறையாகவும் பதினைந்து நாட்கள் தேய்ந்து அமாவாசையாகவும் நிலையில்லாமல் மாறுதோ அதே மாதிரி தான் மனிதர்களுடைய எண்ணமும் நிலையற்றதாக இருக்குது. இந்த மாதிரி நாட்கள்ல மன வலிமையையும் மனதை ஒருநிலை கொண்டு வரவே விரதங்களையும் தியானங்களையும் பூஜைகளையும் அறிமுகப்படுத்தினார்கள் சித்தர்கள். லூமினிஃபெரஸ் ஏத்தரால இந்த சக்தியை பெற்று நன்மை பெறணும் அப்படின்றதுக்காக நம்ம சிவனை எண்ணி வழிபடணும் அப்படின்னு சித்தர்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவே சிவராத்திரி அப்படின்னு மாறுச்சு. இந்த ஏத்தர் சக்தியை தான் நம்ம சித்தர்கள் ஈசனோட இணைத்து பார்த்தாங்க. ஏத்தர் சக்தியை நம்ம பெற்று உடலாலையும் மனதாலையும் நம்மளை நாமே தயார்படுத்தி ஈசனோடு இணையக்கூடிய அற்புதமான தத்துவத்தை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால தான் இந்த மகா சிவராத்திரி ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. சிவராத்திரி நம்ம கொண்டாடப்படுறோம் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி சிவராத்திரியை பின்பற்றி வரோம் அப்படின்னு சொல்கிறது தான் உசிதம். இந்த மகா சிவராத்திரி அன்று ஆன்மீகமாகவும் அறிவியல் ரீதியாகவும் பலன்களை பெற்று சிவனோடு இணைவோம். நன்றி, வணக்கம்.